அவருக்கு அந்த ஆசையே இல்லை. நீ அவருக்கு வணங்கணுன்ற ஆசை தான் என்ன பண்ணி இருந்திருப்பாரு? வணங்குறவனை மட்டும் தான் ஸ்பெஷலாக கவனிச்சிருப்பாரு. வணங்காதவனை என்ன பண்ணியிருப்பாரு? நீ என்னை வணங்க மாட்டேன், உனக்கு எதுடா கைன்னு சொல்லியிருப்பாரு. கை வணங்குறதுக்கு இல்லை, எடுத்துக்கிறதுக்கு. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. உங்களுக்கு ரொம்ப நல்ல பாட்டு மாதிரி தெரியும். இதை விட ஒரு கொடுமையான பாட்டை நீங்க கேட்கவே முடியாது வாழ்நாள்ல. உங்களை என்ன வாங்கிட்டான்? சரிடா நான் கையேந்திரேன், எங்க இருக்கிறாரு? எந்த பக்கம் எந்த பக்கம் கையேந்தா? கையை ஏந்தி பாரு, எங்க நிக்குது பாரு, கடவுள்கிட்ட நிக்குது. அவன் சொல்லுவான், டேய் எல்லாத்தையும் படைக்கிற மாதிரி செஞ்சுக்கிறான் அவன். ஒரு நெல் எடுத்து போய் போட்டு தூவி என்ன பண்ணிக்கலாம் நானு? அம்மா நானூறு கிராம் நெல்லை ரெண்டு மூட்டை மூணு மூட்டை அறுத்துட்டான். எதனால? கை ஏந்ததுனாலயா? இறைவன்கிட்ட கை ஏந்திருந்தாக்கா ஒரு நெல் அரைப்பானுங்க. இந்த சால்சாக்கெல்லாம் யாருக்கு போதும்? அது அவனுங்க உட்காந்துன்னு சாப்பிட்றவனுங்க கடவுளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதா சொல்லுங்கிறானுங்க. உழைக்கிற நீ என்ன பண்ணுகிற? அவனுங்களை கும்பிட்றது ஒரு வேலையை வச்சுக்கிற. ஏமாத்துறதுக்கு செஞ்சவனுங்க அவனுங்கெல்லாம். உங்க மத நூல்லாம் எதுக்கு? ஏமாத்துறவனை அப்படியே வச்சுக்கிறதுக்கு. ஒரு போலீஸ்காரர் சொல்றாரு, நம்மளாம் எதுக்கு இருக்கிறது தெரியுமா? ஏழைங்க பணக்காரங்கிட்ட திருடாம இருக்கிறதுக்கு. வேற என்னத்துக்கு போலீஸ்காரர் இருக்கிறாரு? திருடுறவன் யார் தான்? வேலை தான். ஒருத்தன் கமெண்ட்ல எழுதிக்கிறான், இன்னும் தமிழ் மாணவனா இன்னும் ஒருத்தன், ஐயா நீங்கள் வந்து திருடின்னு வந்தால் கூட பரவாயில்லன்னா சொல்கிறீங்க, அது தப்பாக தெரியுது, நீங்கள் ஒரு guru அது மாதிரிலாம் போதிக்காதீங்கன்றான். எத்தனை காலம் தான் ஏன் உழைச்சினே இருக்குது? உழைக்கிற எங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றான்றீங்க, ஏன் முன்னேறல? என்ன பிரச்சனை எங்கே நடக்குது? கடவுள் தான் காரணன்றான். கடவுளா? சாத்தானுக்கு கடவுள்னு பேர் வச்சு சொல்லி கொடுத்துங்கிறான் அவனுக்கு. கடவுள்லாம் கத்தர வேண்டிய அவசியம் இல்லை. நீ நல்லா சாப்பிட்டியானா, நீ நல்லா தூங்குனியானா, நீ கொண்டாட்டமாக இருந்தியானா, இதெல்லாம் யார் செஞ்சால் நன்றி உனக்கு கொள்ளு வரும். அது வராத மாதிரி பார்த்துங்கிறாங்க. அது முன்னாடியே நீ என்ன ஆயிட்ட? மறுபடியில் எடுத்து போய் முதல் பங்கை கொடுத்த, கொடுக்க சொல்லிட்டாங்க. கடவுளுக்கா குத்த? சத்தியமாக யோசிச்சு பாரு, நீ கொடுத்த பொருளை யாருக்குன்னு. நீ கொண்டாட்டத்துக்கு குத்தியா பாரு, உன்னை அடிமையாக்கிறதுக்கு குத்துக்கிற. கொடுத்துட்டு லைனில் நின்று இருந்த, அப்படிதானே? நீ கொடுத்த, ஆனால் எங்கே நின்று இருந்த? அவன் எங்க இருக்கிறான்? வாங்கினவன் எங்க இருக்கிறான்? பகிர்ந்து அளிக்கிற இடத்துல இருக்கிறான். அவன் பங்கு போட்டு தரான் உனக்கு. உழைப்பு வந்து அவன் என்ன பண்ணுகிறான்? பங்கு சந்தை வைக்கிறான் அவனுக்கு. அவன் பங்கு அவன் பாகு பிரித்து தரான். கடவுள் பார்த்து சிரிக்க மாட்டார், உனக்கு மூளை குத்து உன்னை தனியாடுறான்னாக்கா. அதனால் கடவுள்கிட்டெல்லாம் போகிற தகுதி உங்களுக்கு இல்லை. அவரை குறை சொல்கிற தகுதி யாருக்கும் இல்லை. எந்த மத நூல்னா சாத்தான் இருக்குதுன்னா சிரிச்சிங்க. ஏன்? அது யாரால் எழுதப்பட்டது? கடவுளுக்கு எதிராக ஒன்று இருக்குதுன்னு அவன் சொன்னாலும் அவன் சாத்தான் தான்.